இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்ற ஒரு பழமொழியை கண்டிப்பா நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. உடம்புல தெம்பும் வயசும் இருக்கிறப்போ நல்லா ஒரு ஆட்டம் ஆடிட வேண்டியது. அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் தான் பண்ணது தனக்கே திருப்பி வரும் பார்த்தீங்களா? அது ரொம்பவே கொடுமையானதுங்க. இந்த உலகத்துல மனுஷனா பிறக்கிற ஒவ்வொருத்தரும் தான் என்ன செஞ்சோமோ அதுக்கான பிரதிபலனை அனுபவிச்சுட்டு தான் போகணும், வேற வழியே கிடையாது. இதுதான் பிரபஞ்ச விதி. அதை யாருக்குமே நம்ம கூவி கூவி சொன்னாலும் காதுல வாங்கிக்கிற மாதிரி இல்லைங்க. சிலர் பட்டாதாங்க திருந்துவாங்க. இந்த கதையை நீங்க கேட்கும்போது இந்த கதை தொடர்பான ஆட்களை கண்டிப்பா உங்க வாழ்க்கையில யாரையாவது நீங்க சந்திச்சிருப்பீங்க. இப்படிப்பட்ட கதையை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அம்மா, நாங்க தனியா போயிடலாம்னு இருக்கோம் என்றான் கோபால். ஆதிலட்சுமியின் அருகில் வந்து இதை சொன்னதும் ஆதிலட்சுமி அப்படியே வெளவெளத்து போனாள். எதை நினைத்து பயந்து கொண்டிருந்தாலோ அதை கோபால் சொல்லிவிட்டான். எப்பா வேண்டாப்பா என்று சட்டென்று எழுந்து அவன் எதிரே நின்று கை கூப்பினாள். கண்ணீர் பொங்கியது. கோபால் அலட்சியமாக இடது கையை உயர்த்தி மறுப்பதை போல் காட்டினான். இல்லம்மா, இனிமே இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது. தினம் ஒரு சண்டை போட்டுக்கிட்டு என்னால் மல்லுக்கு நிற்க முடியாது. எனக்கு நிம்மதியா இருக்கணும், நான் போறேன் என்றான் கோபால். ஆதிலட்சுமி வாயை பொத்தி கொண்டாள். விம்மி விம்மி அழுதாள். தொடர்ச்சியாக அழுகை வெடித்தது. அட பாவி, இதுக்காகவா உங்க ரெண்டு பேரையும் உயிரை கொடுத்து வளர்த்தேன்? இந்த ஊரே உங்களை பார்த்து பொறாமைப்பட்டுச்சே. ராமன் லட்சுமணன் மாதிரி ஒத்துமையான அண்ணன் தம்பின்னு எல்லாரும் சொன்னாங்களே, அப்படியே பூரிச்சு போனேனே. சின்ன சண்டை கூட போடாம வளர்ந்தீங்களேடா. இப்ப சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் ஊதி பெருசாக்கி வீட்டை விட்டு தனியா போறேன்னு சொல்றியே என்று கூறி மனம் தாங்காமல், வேண்டாம்ப்பா, என்னை தவிக்க விட்டுட்டு போகாதப்பா என்று ஆதிலட்சுமி கெஞ்சி கொண்டிருந்தாள். அட, உன்னை யாரு தவிக்க விட்டுட்டு போறா? நீயும் எங்க கூட வந்துடு என்றான். என்னால் இந்த வீட்டை விட்டுட்டு வர முடியாது, நான் சாகுற வரைக்கும் இந்த வீட்டில தான் இருப்பேன் என்றாள் ஆதிலட்சுமி. அப்படின்னா நீ இங்கேயே கட, நான் போறேன் என்றான் கோபால். ஆதிலட்சுமி ஏதேதோ பேசி பார்த்துவிட்டு கடைசியாக மல்லிகாவின் மேல் பாய்ந்தாள். எல்லாம் உன்னால தாண்டி, நீ இந்த குடும்பத்துல காலடி எடுத்து வச்ச பின்னாடி தான் எல்லா கிரகமும் பிடிச்சி ஆட்டுது. அண்ணன் மேல உசிரே வச்சிருந்தவன இல்லாது பொல்லாதது எல்லாம் சொல்லி வீட்டை விட்டே போற அளவுக்கு பண்ணிட்டியே பாவி என்று குமுறினாள். ஆதிலட்சுமியின் ஆவேசத்துக்கு ஈடு கொடுத்து மல்லிகாவும் ஆவேசப்பட்டாள். கணவனிடம் பாய்ந்தாள். பாத்தீங்களா பாத்தீங்களா, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்களா? நான் இந்த குடும்பத்தையே பிரிச்சுட்டேனா? இந்த வீட்டுல மத்தவங்கெல்லாம் காந்திக்கு வாரிசு பாருங்க. உங்க அம்மா மனசுல எப்பவும் பெரிய புள்ள மட்டும்தான் நல்லா இருக்கணும், நல்லா வாழணுங்கிற எண்ணம் இருக்கு. அதான் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு சாபம் கொடுக்கறாங்க என்று கத்தினாள். இதை கேட்டு கோபமடைந்தான் கோபால். அம்மா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
பிடிக்கலன்னு தானே நாங்க தனியா போறோம். எங்க கூட வரதா இருந்தா வா, வர பிடிக்கலன்னா சந்தோஷமா வாழ்த்தி அனுப்பு, சாபம் கொடுக்காதே என்றான் கோபால். வயிறு எரியும் போது எப்படி வாழ்த்த முடியும்? நீங்க நல்ல நிலைமையில இருக்கீங்க. ஆனா என் மூத்த பிள்ளை தான் கஷ்டப்படுறான். அவனுக்கு உறுதுணையா கூடவே இருந்து கை தூக்கி விடுவேன்னு உன்னைத்தானே மலை போல நம்பிட்டு இருந்தேன். கூட பிறந்தவனை இப்படி அம்போன்னு விட்டுட்டு போறியே, துரோகி, நம்பிக்கை துரோகி, நீ நல்லா இருப்பியா என்று ஆவேசம் குறையாமல் கத்தினாள் ஆதிலட்சுமி. இளைய மகனின் சட்டையை பிடித்து உழுக்காத குறையாக கத்தினாள். அம்மா, நீ பெத்தவதானே? இல்ல நீ பெத்தவதானான்னு கேக்குறேன். அவனும் புள்ளதான், நானும் புள்ளதான். அவனை சுமந்த வயிற்றுல தானே என்னையும் சுமந்த. ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பும் ஏன் தடவுற? அவன் நல்லா இருக்கணும், நான் கெட்டு போகணுமா? வயசான காலத்துல உனக்கு ஏன் இந்த பொறாமை? அவனை படிக்க வச்ச மாதிரி தான் என்னையும் படிக்க வச்ச. நான் கருத்தா படிச்சுக்கிட்டேன். உன் மூத்த பிள்ளை ஊர் சுத்திக்கிட்டு கிடந்தான். இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறத பார்த்து பொறாமப்பட்டா எப்படி என்று கத்தினான். இதுவரை பின்கட்டில் அமைதியாக இருந்த மூத்தவன் மூர்த்தி இப்போது விருட்டென்று கூடத்துக்கு வந்தான். ஆமாண்டா, நான் உன்னை பார்த்து பொறாமப்படுறதான். இனிமேல் நீ இங்க இருந்தா என் வயித்தெரிச்சலே உன்னை வாழ விடாம பண்ணிடும். போயிடு இங்கிருந்து. என்கிட்ட படிப்பு இல்லைதான், உன்ன மாதிரி உத்தியோகம் இல்லைதான், ஆனா கை கால் இருக்கு. கல்லு மண்ணு தூக்கியாவது என் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும். உன்கிட்ட வந்து கையேந்தி ஒரு நாளும் நான் நிற்க மாட்டேன் என்று மூர்த்தி ரோஷத்தில் கத்தவும் கூடவே அவன் மனைவியும் சேர்ந்து கொண்டாள். சண்டை முற்றியது. ஊரே கூடி நின்று வேடிக்கை பார்த்தது. ஆளாளுக்கு சமாதானம், பஞ்சாயத்து, அதட்டல், அறிவுரை என்று இறங்க ஆதிலட்சுமிக்கு அவமானத்தில் உடம்பு கூசியது. கூடத்தில் குப்புறப்படுத்து கொண்டு குமுறி குமுறி அழுதாள். இத்தனை வருடங்களாக அவள் கட்டி காத்த மானம் சந்தி சிரித்தது. இனி கிராமத்தில் ஒவ்வொரு வாயிலும் இந்த வீட்டு கதைதான் புகுந்து புறப்படும். மூத்தவன் மூர்த்தி அதட்டினான். இந்தா, இங்க என்ன எழவா விழுந்துடுச்சு ஒப்பாரி வைக்கிற? போறான் விடேன், யாரையும் நம்பி யாரும் இல்லை. நாங்க டவுசர் போட்டு வளர்ந்த காலத்தையே நினைச்சிட்டு இருக்கியா? அண்ணன் தம்பி எல்லாம் 6 வயசு வரைக்கும் தான். ஊர் உலகத்துல நடக்காததா இங்க நடந்துருச்சு? படிக்கு படி பங்காளி சண்டைதான். போறான், கஞ்சியோ கூழோ என்னால முடிஞ்சதை ஊத்துறேன், குடிச்சிட்டு கம்முனு கடை, பிடிக்கலன்னா புறப்பட்டு அவனோட போயிடு என்றான். ஆனால் ஆதிலட்சுமி சமாதானமே அடையவில்லை. கோபால் வீட்டை விட்டு சென்று 15 நாட்களுக்கும் மேலாகிவிட்டது. பெற்ற வயிறு பற்றி எரிந்தது. பெரியவனுக்கு 10 வயது இருக்கும்போது கணவனை பறிகொடுத்து விட்டாள். அதற்கு பிறகு வயல் வாய்க்கால் என எல்லாம் அவள் தலையில் விழுந்தது. இரு பிள்ளைகளையும் அரும்பாடுபட்டு வளர்த்தாள். சோற்றோடு ஒற்றுமையும் சேர்த்து ஊட்டி வளர்த்தேன் என்று ஆதிலட்சுமி கர்வப்பட்டதெல்லாம் இதோ இப்போது பொய்த்து போய்விட்டது. பாவிப்பைய இப்படி பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு போயிட்டானே என்று வயல்வெளியில் உட்கார்ந்து கொண்டு குமரி குமரி அழுதாள். அப்பொழுது ஒருவர் ஆதிலட்சுமியை நோக்கி வந்தார். ஆதிலட்சுமி முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்ன, உன்னோட சின்ன பையன் வீட்டை விட்டு போயிட்டானாமே என்று கேட்டார். ஆதிலட்சுமிக்கு இதை கேட்டதும் வற்றி போன நெஞ்சு கூட்டை பிளந்தது போல் இருந்தது. ரொம்ப அழுவுறியாமே, அழுது அழுது பாதி செத்துட்டதா ஊரே பேசிக்கிறாங்க. அண்ணன் தம்பி சேர்ந்திருக்கணும்னு எந்த தாயும் ஆசைப்படுறது வழக்கம்தான். ஆனா அப்படி ஆசைப்பட உனக்கு என்ன தகுதி இருக்கு?
சோத்து பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஊதி பெருசாக்கி கோவத்துல நான் சொன்ன ஒரு சின்ன வார்த்தையை வச்சு என் தம்பியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போனியே. கடைசி காலத்துல அவன் முகத்தை கூட பார்க்க கூடாதுன்னு நான் போட்ட கோடி துணியை கூட அவன் மேல போர்த்தாம தூக்கி எறிஞ்சியே, அதெல்லாம் மறந்துட்டியா? நானும் என் தம்பியும் கடைசி வரைக்கும் பிரிஞ்சே இருக்கணும்னு நினைச்ச நீ உன்னோட பிள்ளைங்க மட்டும் ஒத்துமையா இருக்கணும்னு துடிக்கிறது எந்த விதத்துல நியாயம்? செத்தவனை பார்க்க கூடாதுன்னு நீ அன்னைக்கு பிடிவாதமா நின்னப்போ கூட பிறந்தவனை பார்க்க முடியலேன்னு நான் என்ன துடி துடிச்சிருப்பேன். இப்ப அந்த துடிப்பு உனக்கு புரியுதா? இந்த உலகத்துல காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்கிறது இல்ல ஆதிலட்சுமி என்று சொல்லிவிட்டு நடையை கட்டினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆதிலட்சுமி பேயறைந்தால் போல் நின்றாள். இந்த கதையோட ஸ்டார்டிங்லேயே நான் சொன்னேன், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு. ஆதிலட்சுமி முன்னாடி செஞ்ச பாவத்துக்கு தான் இப்ப அனுபவிக்கிறாங்க. அதாங்க சொல்றது, இந்த உலகத்துல யாருமே தான் செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு அதற்கான பலனை அனுபவிக்காம இந்த உலகத்தை விட்டு போகவே முடியாது. அதனால எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் பாவ புண்ணியத்தை மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா செய்யறது தான் நல்லது. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.